அதாவது வடக்கு மாகாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் எங்களுடைய இந்து மதத்தை பற்றி அதாவது இந்துக்கள் பூசுகின்ற அந்த திருநீட்டை பற்றி இதை பூசுகின்றவர்கள் எல்லோரும் மிக கேவலமாக அதை பேசியிருக்கின்றார் இந்த வலைத்தளங்கள் ஊடாக நாங்கள் அறியப்பட்டிருக்கின்றது நாங்கள் அவர் இதை பேசிக் கொண்டு இருக்கின்றார் பாருங்கள் இப்படியான விடயங்களை இப்படியான விடயங்கள் இவர் போடுவதற்கு நாங்கள் வன்மையாக இந்த கல்குடா குருமார் சங்கம் கண்டிக்கின்றோம் எனவே இந்த அர்ஜுனா எம்பி ஆனவர் உண்மையிலே அவர் ஒரு இந்து சமயத்தை சார்ந்தவர் இவர் இப்படியான கேவலமான விடயங்களை பேசுவது மிக மிக கண்டிக்க வேண்டிய விஷயமாகும் எனவே இப்படியான விடயங்களை அவர் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் இதற்கு எங்களுடைய இலங்கை வாழ்கின்ற உலகில் வாழ்கின்ற அனைத்து சைவ அமைப்புகள் யாவும் இதனை வன்மையாக கண்டிப்பாக கண்டிக்க வேண்டும் இவருக்கு எனவே இவர் கடந்த சில நாட்களிலே இப்படியான விடயங்களை கொண்டு வருகின்றார் இதனை அவர் உடனடியாக நிறுத்த வேண்டும் இல்லாமல் விட்டால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற அனைத்து குருமார்களும் நாங்கள் வீதியில் இறங்க வேண்டிய நிலைமை ஏற்பட வேண்டி இருக்கும் எனவே உண்மையாக எங்களை சைவ சமயத்திலே அந்த திருநீற்றை பற்றி மிக அழகாக சொல்லியிருக்கின்றார் கங்கான பூசும் திருநீற்றை மங்காமல் சாத்த வேண்டும் என்று அப்படி எங்களுடைய சமயத்திலே சொல்லப்படுகின்ற இந்த திருநீற்றை இவர் இப்படி கேவலமாக பேசியிருக்கின்றார் என்பதனை நாங்கள் இந்த மடகளப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற கிழக்கிழங்கை இந்து குருமார் ஒன்றியம் கீழ் இந்த பலய சைவ குருமார் சங்கம் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றது கடந்த சில நாட்களிலே பார்த்தால் பௌத்த தேரர் ஞானசார தேரர் அவர்கள் இஸ்லாம் மதத்தை கூறியதால் கேவலமாக கூறியதால் அவருக்கு ஒரு தனது தண்டனையை கொடுத்திருக்கின்றார்கள் அதே போன்று இவருக்கும் அந்த தண்டனையை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவா